வணக்கம். ஆஸ்ட்ரோஜன் நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த நம்பர் எழுதிக்கோங்க, இந்த உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், இந்த பேப்பரில் எழுதிட்டு இது பண்ணுங்க சால்வ் ஆகிடும்ன்ற மாதிரி எல்லாமே பெருசான பூஜை, ருத்ராட்சி, ஜெம் ஸ்டோன்ஸு, டேரட் கார்டு என்ன இல்லைன்னா என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அது ஜோதிடத்தில் இல்லை. ஸோ நீங்கள் வந்து இங்கே புருஹத் பராசர ஓர சாஸ்திரம் அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் பார்த்தா அங்கே வந்து வெறும் உங்களுக்கு வந்து மந்திர ஜபம், தானம் அது மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்படி நாம் பார்க்கணும். ஸோ இது நீங்களே பண்ணிக்கலாம். இது இங்கே நீங்கள் போயிட்டு எங்கேயோ பூஜை பண்ணணும், அதுக்கெல்லாம் செலவு பண்ணுற ஒரு தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடம் வந்து இப்போ ஆன்மீகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இருக்குது. நீங்கள் எப்போ கார் வாங்குவீங்க, வீடு கட்டுறீங்க, இது எல்லாமே செகண்டரி. ஸோ இது பார்க்குறதுக்காக இது என்ன இருக்குது. இப்போ ஜோதிடம் என்ன சொல்கிறதுன்னா 3 வகையான கர்மங்கள். எப்படின்னா கிரியாமான கர்மம், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கர்மத்தினால தான் நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இந்த வாழ்க்கையில் வந்து அது எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. அந்த சில கொஞ்சம் தான் கண்ட்ரோல் இருக்குது நமக்கு நம்மோட கர்மத்தினால. ஸோ அந்த கண்ட்ரோலுக்காக நாம் சில மந்திர ஜபம் இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ எப்படின்னா மழை வந்துட்டு இருக்கு, ஆனால் அந்த அது அது நாம் தடுக்க முடியாது. ஆனால் ஒரு அம்ப்ரெல்லா நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அது வந்து நாம் நமக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், அதுதான் இம்பார்ட்டன்ட் இங்கே. ஸோ இதனால் என்னன்னா நிறைய பேர் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் நம்பாதீங்க. ஸோ நீ உண்மையான ஜோதிடம் என்ன இருக்குது அது மட்டும்தான் நீங்கள் நம்பணும். லக்னத்துலேருந்து ராசிலேருந்து எல்லாமே ஜாதகம் பார்த்து நாமே அந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். அது கொடுக்கணும்னா ரொம்ப டைம் வேணும். ஸோ அதுக்காக நீங்கள் இங்கே கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நான் பார்த்து டீட்டெயிலாக பார்த்து உங்களுக்கு நான் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். சரி, இப்போ நாம் ராசி பலன் பற்றி பார்க்கலாம். வணக்கம். இந்த மீன ராசியில் பிறந்தவருக்கு வந்து இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் இருக்குது. அதில் நாம் ஃபஸ்ட்டாக பார்த்தா எனக்கு பிடிச்சது என்னன்னா பஞ்சம பாவத்தில் இருக்கிற குருகிரகம். பஞ்சம பாவம் என்ன, எப்படி அந்த பஞ்சம பாவம் வந்து சந்தானத்துக்கு காரகம். அந்த பஞ்சம பாவம் வந்து இந்த ஸ்பிரிச்சுவலாக நமக்கு சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாத்துக்குமே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு தாட்ஸ் நமக்கு கொடுக்குற சான்சஸ் இந்த மாதத்தில் இந்த மீனராசியில் பிறந்தவருக்கு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, எதுக்கு பஞ்சம பாவம், இது 19th அக்டோபருக்கு வந்து குரு கிரகம் வந்து பஞ்சம பாவத்துக்கு போயிடுவான். ஸோ 19th வரைக்கும் அந்த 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 சான்சஸ் இருக்காது, அதுக்கப்புறம் தான் வரும். சரிங்களா? ஸோ இது நம்ம ஃபஸ்ட்டு மனசில் வச்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு ரெட்ரோகிரேடான ஒரு சனி, வக்ரியான சனி ராசியில் இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது.
சில பேருக்கு வந்து என்கேஜ்மெண்ட் நடந்து கேன்சல் ஆகிடும். சில பேருக்கு வந்து பார்ப்பாங்க, ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு அது கல்யாணம் வரைக்கும் போகாது அந்த அந்த பேச்சு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. இது எப்பவுமே இந்த வக்ரி சனி பற்றி நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இது வந்து உங்களுக்கு போன்ஸு, மசில்ஸு, காலுக்கு சம்மந்தப்பட்ட இஷ்யூஸு, ஸ்கின்னுக்கு ரிலேட்டடான இஷ்யூஸ் கொடுக்குற வாய்ப்பு அதிகமாக இருக்குது மீன ராசியிலே பிறந்தவருக்கு. அதுக்கப்புறம் வந்து 12வது வீட்டில் ராகு இருக்கிறது வந்து யார் யார் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, யார் யார் வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவருக்கு எல்லாமே நல்லது. அந்த யோகம் கண்டிப்பாக இருக்கும். அந்த அந்த யோகம் கண்டிப்பாக கிடைக்கும் அவருக்கு. எப்படின்னா, நாம் எப்போது நாம் வந்து இந்த வெளிநாட்டுக்கு போகிறத பற்றி யாராவது கேட்டால் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ராகு கிரகத்தை. ராகு வந்து எப்போவுமே இந்த ஃபாரின் பிளானெட்டு, ஃபாரின் லேண்டு பற்றி நமக்கு அது ஈஸியாக நம்ம சொல்ல முடியும். ஸோ 12வது வீட்டில் இருக்கிற ராகுனால வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அஷ்டம பாவத்தில் செவ்வாய் கிரகம் இருக்கிறது வந்து மேரிட்டல் லைஃப்க்கு நல்லது கிடையாது. இங்கே ரெண்டு அஃப்ளிக்ஷன்ஸ் இருக்குது, ரெண்டு தோஷங்கள். எப்படின்னா சப்தம பாவத்தில் இருக்கிற சூரியன், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து சனி பார்க்குறது, அஷ்டம பாவத்தில் இருக்கிற செவ்வாய், இந்த மூணு பிளானெட்கள்னால திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். திருமண வாழ்க்கை ரொம்ப கெட்டு போகிற சான்சஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஆனால் எப்படி ரெண்டு பேரோட ஜாதகத்தில் அந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் இருக்கணும். சும்மா நாம ஒரு ராசியில் பார்த்து சொல்ல முடியாது. ஆனால் கூட ஒரு அளவுக்கு ஒரு 100ல் ஒரு 10%க்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் அவருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஷஷ்ட பாவத்தில் இருக்கிற கேத்துனால உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது. உங்கள் ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு காம்படிஷன்ஸுக்கு போனால் அது எந்த விதமான காம்படிஷன் ஆயிருந்தாலும் சரி, அங்கே உங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். யூஸ்வலாக யார் யாருக்கு அவரோட நட்டல் சார்ட்டில் அந்த 6th house வந்து ராகு கேது யார் யார் இருந்தால் அவருக்கு எல்லா மாதிரி காம்படிஷனில் சக்ஸஸ் கிடைக்கும்.